இரண்டாவது குழந்தை பிளான் பண்றவங்க இந்த ஒரு தப்ப பண்ணாதீங்க, பின்னாடி வருத்தப்பட வேண்டி இருக்கும். முதல் குழந்தை பிறந்த பிறகு இரண்டாவது குழந்தைக்கு தயாராகும் தம்பதியினர் பல விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இதில் பல உளவியல் சார்ந்த விஷயங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். முதல் குழந்தையின் போது கணவன் மனைவி மட்டும், இதில் அன்பு, புரிதல், எந்த இடைஞ்சல் பெரிதாக இருக்காது. பெரியோர்கள் நம்முடன் இருப்பார்கள், நம்மளை பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் இரண்டாவது குழந்தையின் போது நிச்சயம் பல பொறுப்புகளை நாம் சுமந்து கொண்டிருப்போம். அப்போது அந்த குழந்தையின் பராமரிப்பில் கவனச்சிதறல் ஏற்படும், ஆரோக்கியம் தடைப்படும். அப்படி என்றால் இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளவே கூடாதா என்ற கேள்விகளை முன்வைப்பது நன்றாக புரிகிறது. குழந்தை பெற்றுக்கொள்வது கணவன் மனைவி இருவருக்கும் இணைந்து இருக்கக்கூடிய தனிப்பட்ட முடிவாகும். இதற்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்ற கால பொருத்தமெல்லாம் தேவையில்லை. திருமணமான பிறகு முடிந்த அளவில் சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வருடம் என்ற வருடங்கள் தள்ளி போடக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் அடையும் முதல் நாளிலிருந்து 10வது நாளில் தம்பதியர் ஒன்றாக இருந்தால் கர்ப்பம் தரிப்பதற்கு சிரமமாகும். அதுவே 11வது நாள் முதல் 20 நாட்களில் ஒன்றாக இருந்தால் கர்ப்பம் தரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாட்கள் அறிந்து தம்பதியினர் அறிந்திருக்க வேண்டும். முதல் குழந்தையை விட இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது கட்டாயம். அந்த நேரத்தில் நிலவும் பொருளாதார சூழல், நிதி ஆதாரம், முதல் குழந்தையின் வயது, குழந்தை பெற்றுக்கொள்ள நினைப்பவர்களின் வயது ஆகியவற்றை யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளீர்கள் என்றால் இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் இடைவெளி இருப்பது நல்லது. ஏனெனில் ஒரே நேரத்தில் இரு குழந்தைகளையும் பார்த்துக் கொள்வதில் சிரமங்கள் எழ வாய்ப்பிருக்கிறது. மேலும் ஒருவரை கவனித்துக் கொள்ளும் போது மற்றொருவர் ஏமாற்றம் அடைந்தது போல் உணரக்கூடும். சகோதரரை வரவேற்க முதல் குழந்தை தயாராக இருக்கிறாரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் முதலில் 3 வருட இடைவெளி அவசியம். சுகப்பிரசவம் என்றாலும் அறுவை சிகிச்சை என்றாலும் இந்த இடைவெளியை பின்பற்ற வேண்டும். முதல் பிரசவத்தை பொறுத்து இரண்டாவது பிரசவம் குறித்த எதிர்பார்ப்பும் அதை ஒட்டியே இருக்கும். முதல் குழந்தை அறுவை சிகிச்சை, அதாவது சிசேரியன் மூலம் பிறந்திருந்தால் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக பிரசவத்தில் சிக்கல், தொடர்ந்து அறுவை சிகிச்சை, அதனைத் தொடர்ந்து உடல் பலவீனம் போன்றவற்றை சந்தித்திருந்தால் நீங்கள் உரிய இடைவெளியில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இருக்க வேண்டும். இது மிக மிக அவசியம். இரண்டாவது குழந்தை பிறக்கும் போது முதல் குழந்தையின் மனநிலையும் உடல் ஆரோக்கியமும் இயல்பாகவே பாதிப்புக்குள்ளாகும். காரணம், குழந்தை தாயின் அரவணைப்பு போதிய அளவு கிடைக்காதது, குழந்தைக்கு சத்தான உணவு பெற முடியாமல் போவது, அப்படியே கொடுத்தாலும் தாயிடமிருந்து இல்லாமல் பிறரிடமிருந்து சாப்பிடுவதை தவிர்ப்பது, அம்மாவின் அணைப்பு இல்லாமல் போவது போன்ற ஏக்கங்கள் குழந்தையின் உடலை பாதிக்கும். எனவே முதல் குழந்தையின் மனநிலையில் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கும் போதும் இரண்டாவது குழந்தை நம் வீட்டு குழந்தைதான் என எண்ணும் இடத்தில் அந்த குழந்தை இருப்பது மிகவும் நல்லது. அதுபோல 2 குழந்தைகள் பெற்ற பிறகு நிச்சயமாக அனைவருமே குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டியது அவசியம். பெண்களால் முடியவில்லை என்றால் ஆண்கள் முன்வர வேண்டும் எனவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.